மேக்சிமம் சரியாகும். ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக சரியாகும். உடம்புல இருக்கிற எல்லா விதமான மருந்துகளை வெளியேற்றும். இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஆய்வே படுத்த, அதாவது போலியோ தடுப்பு, போலியோ மருந்துகள் இல்லை மற்ற மாத்திரைகள்னாலாவது ஆய்வுபடுத்தி அதற்கான ஒரு 14 வருஷம் ஆய்வுபடுத்தி அதற்கான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே குறித்து வச்சு பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கொடுத்த தடுப்பூசி இருக்கு இல்லையா, கொரோனா தடுப்பூசி, அது எந்த விதமான ஆய்வுக்கும் உட்படுத்தாத ஒரு மருந்து, புரியுதுங்களா? அதான் சொல்கிறேன், நேரடியாக போய் இதயத்தை தாக்கக்கூடிய ஒரு மருந்தையே எங்கள் ட்ரீட்மெண்ட்டில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு எங்ககிட்ட வர்றவங்க நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், இந்தியா முழுக்கவுமே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. தடுப்பூசி செலுத்திக்கிட்டவங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு இறப்பு கூட இருக்காது. பெருசாக வந்து இன்னைக்கு அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, இதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், அது யாருமே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துருவங்க கிட்டே இருக்காது. இந்த தடுப்பூசியால் வர்ற தொந்தரவுகள் எங்ககிட்ட எடுத்துகிட்டு இருக்கவங்க குணமாயிட்டு இருக்காங்க. அந்த தடுப்பூசியோட மருந்து வந்து உடம்புலேருந்து குறைஞ்சிட்டு இயல்புக்கு திரும்பிட்டு இருக்காங்க. எந்த தொந்தரவுல அவங்க அந்த கொரோனா தடுப்பூசிக்கு அப்புறம் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்களோ அந்த தொந்தரவு இப்போ படிப்படியாக குறைஞ்சிருச்சு. அது அவங்களே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் தடுப்பூசிக்கு அப்புறம் தான் மேடம் எங்களுக்கு இந்த தொந்தரவுகள் வந்தது, இன்றைக்கி அந்த தொந்தரவுகள் சரியாயிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? தடுப்பூசியோட வீரியம் அந்த உடம்புலேருந்து குறையுது, எங்களோட ட்ரீட்மெண்ட் அதை குறைய வைக்குது, அதை வந்து அவுட் பண்ணுது, நிர்மூலமாக்குது, எதிர்ப்பு சக்தியை கூட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ எதிர்ப்பு சக்தி கூட கூட இந்த தடுப்பு மருந்துடைய வீரியம் குறைஞ்சிட்டே வருது. அதனால அவங்க இயல்புக்கு திரும்புகிறாங்க. அப்போ தடுப்பூசியோட மருந்தையே எங்களோட ட்ரீட்மெண்ட் முறியடிக்குது அப்படின்னா இந்த மருந்துகளெல்லாம் ரொம்ப ஈஸியாக வெளியேற்றிடும், ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனாலும் ஸ்டீராய்டு மாதிரியான கடுமையான ரசாயன மருந்துகள் கொடுத்து சிறுநீரகத்தையும் லிவரையும் பாதிக்க செஞ்சுருக்காங்க இத்தனை வருஷங்களில் ரொம்ப கடுமையாக. ஏன்னா தொடர் ட்ரீட்மெண்ட் சில பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, ரொம்ப தீவிரமாக வந்து உடல் வெளியேற்ற ப்ராசஸ் நடக்கும் போதெல்லாம் ஃபிட்ஸ் வருது. அந்த மாதிரியான நேரங்களில் டாக்டர் கிட்ட போய் இமீடியட்டாக அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஒரு பயங்கரமான பவர் டோசேஜ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக லிவரையும் சிறுநீரகத்தையும் பாதிக்க செஞ்சுருக்கும். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் கொடுத்துட்டு இருக்கும்பொழுது தான் கொஞ்சம் டிலே ஆகும். அந்த முறை சரிப்படுத்துகிற ப்ராசஸ் முறையாக ஒரே மாதிரி, இப்போ இந்த கால் நல்லா இருக்க கால் ஒரு கால் தான் இளம்பிள்ளை வாதில் பாதிக்கப்பட்டிருக்குன்னா நல்லா இருக்க கால் மாதிரியே 100% வரும் அப்படிங்கிறத கொடுக்க முடியாது. அது எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலை வச்சு தான். அவங்க லைஃப் ஸ்டைலில் மோசமாக இல்லைன்னா நிச்சயமாக நார்மலுக்கு வந்துடும், எல்லாரும் மாதிரியான கால் வரும். ஆனால் அவங்க லைஃப் ஸ்டைலில் ரசாயன மருந்துகளுடைய வீரியம் அதிகப்படியாக இருந்ததுன்னா அதில் வந்து 100% வந்து நாங்கள் கேரண்டி கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய உடம்பு தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? நாங்கள் கொடுக்கறது வெறும் சப்போர்ட் தான். உடம்பு அந்த சப்போர்ட்டை எந்த அளவுக்கு எடுத்துக்குது அப்படிங்கிறது அந்த உடம்புடைய தன்மையை பொறுத்து தான். அந்த உடம்பு அவங்க இவ்வளோ நாள் வரைக்கும் எப்படி பராமரிச்சாங்க, எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு பலமாக வச்சுருந்தாங்க இல்லை பலகீனமாக வச்சுருந்தாங்க, அதை பேஸ் பண்ணி தான் வந்து அது எல்லா உலகத்தில் இருக்கிற உயரிய எந்த மருத்துவமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. உண்மைன்னா உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஸோ இப்படி தான் ட்ரீட்மெண்ட். அதனால் இளம்பிள்ளை வாதையை குணப்படுத்த முடியுமானா நிச்சயமாக முடியும். அவங்களுடைய இப்போ இருக்கிற அவஸ்தையை விட பெட்டராகவே நல்லாயிடுவாங்க. ஏன்னா என்னுடைய ட்ரீட்மெண்ட்டில் நான் கொடுத்துட்ருக்க ட்ரீட்மெண்ட், எங்களுடைய ஹீலர்ஸ் இதை விட நிறைய பார்த்துருக்காங்க. நான் கொடுத்துட்ருக்க ட்ரீட்மெண்ட்லேயே மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ். ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்பொழுது இது மனநிலை பாதிக்கப்பட்டதுன்றது பிறவி கோளாறு. அதுவே கூட அவங்க இதுக்கு முன்னாடி எந்த அளவில் இருந்தாங்களோ அதுலேருந்து ரொம்ப நல்லாவே வந்து வந்துட்டுருக்காங்க. இன்னும் வந்து நம்ம சாதாரண குழந்தைகள் மாதிரி அந்த இயல்புத்தன்மையில தான் இன்னும் அந்த இடத்துக்கு தான் வரலையே தவிர மற்ற எல்லா விதமான பேசாத குழந்தைங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பேசுகிறத வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, கூப்பிட்டா கவனிக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருந்தது. இது எல்லாம் வந்து இப்போ மாற்றம் வந்திருக்கு. ஸோ இப்படியான பாதிப்பு எல்லாம் வந்து சரியாயிட்டு இருக்கும் பொழுது இந்த இளம்பிள்ளை வாதம் பாதிப்பும் வந்து நிச்சயமாக வந்து குணப்படுத்த முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இளம்பிள்ளை வாதம் இல்லை, எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் வந்து அதை சரியாக குணப்படுத்த முடியும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ரசாயன மருந்துகள் வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கிறதும், அதாவது குழந்தைங்க பிறந்திருக்கு அப்படின்னா தடுப்பூசிகள் கொடுக்காதீங்க, எந்த விதமான தடுப்பூசியும் வேணாம். நாளைக்கு நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே தடுப்பூசி கொடுத்து காத்துட்ருக்காதீங்க. அந்த நோயே வரல அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் ஜாண்டிஸ்க்குன்னு ஒரு தடுப்பூசியை போடுறீங்க, இன்னைக்கு ஹெப்பாடைட்டிஸ் பி வந்து போடுறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் ஜாண்டிஸ் வரத்துக்கான வாய்ப்பே அந்த உடம்புல இல்லை, அந்த மாதிரியான ஒரு இதுவே கிடையவே கிடையாது அப்படின்னா, அப்போ அந்த போடப்பட்ட தடுப்பூசி, அந்த உடம்புக்குள்ளே செலுத்தப்பட்ட தடுப்பூசி அதுக்கான வேலையே இல்லை அப்படின்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அதோடைய மருந்துகள் அதில் கொடுத்துருக்க மெர்க்குரி மாதிரியான பவர்ஃபுல் மருந்து என்ன பண்ணும் நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கான வேலையே இல்லைன்னா அந்த மருந்து அந்த உடம்புல தேங்கி அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தானே செய்யும், கடுமையாக பாதிக்குமா இல்லையா? அப்போ அது தேவையில்லாத வேலை தானே. நீங்களே ஏன் நினைக்கிறீங்க? இப்போ இந்த பிரபஞ்சத்தில் மனித குலம் தோன்றியதுலேருந்து இது வரைக்கும் குழந்தைங்க பிறந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா குழந்தைங்களுக்குமே ஜாண்டிஸ் வந்திருக்கான். எத்தனை ஆயிரம் வருடங்களா இந்த பிரபஞ்சம் இருக்குது? ஏன் அத்தனை ஆயிரம் வருடங்கள் போறீங்க? உங்களுடைய காலங்கள்லேயே இப்போ இருக்கிற காலங்கள்லேயே எல்லா குழந்தைங்களுக்குமே ஜாண்டிஸ் வந்திருக்கா? எல்லா குழந்தைங்களுமே போலியோட தாக்கப்பட்டிருக்காங்களா? இவங்க சொல்கிற சர்வே எல்லாம் அவங்களுடைய பாசிட்டிவான விஷயம் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்போது சொன்னாங்க இல்லையா, பிரிட்டிஷ் பீரியடில் அந்த சர்வே எடுத்து சொன்னாங்கல்ல, அதாவது பிரிட்டிஷ் ஆங்கில மருத்துவம் வரத்துக்கு முன்னாடி தமிழர்களுடைய வாழ்வு எப்படி இருந்ததுன்னா, 24 வயது தான் வந்து உயிரோட 24 வயதுலேயே இறந்துட்டாங்களாம். 24 வயது வரைக்கும் தான் அவங்களோட ஆயுட்காலமாக இருந்ததாம். 24 வயசுக்கு மேலே யாருமே உயிரோட இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சர்வே ரிப்போர்ட்டை பதிவு செஞ்சுருக்கான். இது எவ்வளோ பொய் அப்படிங்கிறதுக்கு உத்திரமேரூர் கல்வெட்டு சாட்சி. உத்திரமேரூர் கல்வெட்டில் அங்கே இருக்க குடை ஓலை சிஸ்டம், அதாவது ஓட்டு போடுற சிஸ்டம் நடந்தது அந்த காலத்தில், தேர்வு செய்கிற முறை. அதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச, அதாவது ஓட்டு போடக்கூடிய தகுதி இருக்கிறவங்களா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 வயசுலேருந்து ஓட்டு போடுறதும் 70 வயசு வரைக்கும் கூட லாஸ்ட்டாக இருக்குது 19ஆவது நூற்றாண்டில். அதுக்கு முன்னாடி 14ஆம் நூற்றாண்டில் வந்து வந்து 60 வயசுன்றது லாஸ்ட்டும், அதுக்கப்புறம் 30 வயசுல ஆரம்பித்து 60 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் போடலான்றது இருந்தது. 19ஆம் நூற்றாண்டுல 70ஆ மாற்றிருக்காங்க. அப்போ 70 வயசு வரைக்கும் கூட நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதிகப்படியான நம்பர் இல்லையா? மேக்சிமம் தானே பார்ப்பாங்க. 70 வயசுன்றது மேக்சிமம் இல்லையா? அப்போ maximum number of people, old people வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சாட்சி. ஆனால் இவன் ஆங்கில மருத்துவ ஆய்வு என்ன சொல்லுது, பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்கிறான், 24 வயசு தான் ஆயுட்காலம், தமிழர்களோட ஆயுட்காலமாக இருந்தது. இப்போ 24 வயசுலேயே எல்லாரும் செத்துருந்தாங்கன்னா அப்போ குடவோலை முறை எப்படி வந்து 70 வயசுக்காரங்களா ஓட்டு போடுறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க? 24 வயசுல இருக்கிறவங்கள தானே ஓட்டு போட கூப்பிட்டுருப்பாங்க. 24 வயசு அப்படிங்கிறதே அங்கே அவங்க கவனத்தில் இல்லையே. ஸ்டார்ட் பண்ணுறதே 30 35 தானே. அப்போது அந்த வயசு தான் தகுதியான வயசுன்றதை அவங்க எதை வச்சு முடிவு பண்ணாங்க? அந்த முதிர்தான வயசு, முதிர்ச்சியான வயசு, ஒரு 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 நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மனம் வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் கொண்ட ஒரு முதிர்ச்சி எப்போ வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கான் அவன் முடிவு பண்ணியிருக்கான்னா 30க்கு மேலே தான். அப்புறம் 70 வரைக்கும். அதுக்கு மேலே வயதான முதிர்ச்சி காரணமாக, ரொம்ப அதிகமான முதிர்ச்சி காரணமாக அவங்களால சிந்திக்க முடியாதுன்றத ஓகே. இப்போ 70 வயசு வரைக்கும் அவன் சொல்லியிருக்கானா, அப்போ இத்தனை நம்ம நபர்கள் ஓட்டு போடுறதுன்னா ஒரு 100 பேரை வச்சு போடுவானா, 200 பேரை வச்சு போடுவானா? எத்தனாயிரம் பேர் இருந்தால் ஓட்டு போடுறதுக்கு ஒருத்தரை செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கணக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? ஸோ இந்த சாதாரண லாஜிக் கூட நம்ம புரிஞ்சிக்க முடியாத அவன் சொல்கிறத அப்படியே கூட்டுத்தனமாக நம்ம இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதே தான் நோய்க்கும் நம்ம வச்சு கம்பேர் பண்ணணும். இப்போ என்ன நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும்? அப்போ எல்லாருக்குமே நோய் வந்துதான். இவன் சொல்கிறான் போலியோ வந்து இத்தனை பேருக்கு வந்தது, போலியோ இன்ஜெக்ஷன் தடுப்பு மருந்து நாங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ போலியோ குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய். உண்மையாக பொய் தான். எங்கேயோ ஒரு சில பேருக்கு வர, இப்போ ஒரு 10 குழந்தைங்க ஒரு தாய் பெற்றுக்கிறான்னா அதில் ஒரு குழந்தை இறந்து தான் போகுது, 2 குழந்தை, இது பிரபஞ்சத்தோட நியதி. நாயே குட்டி போட்டாலுமே அந்த 2 குழந்தை இறந்து தான் போகுது, பூனையே குட்டி போட்டாலும் அது இறந்து தான் போகுது. பிரபஞ்சத்தோட நியதி. குட்டிகள் எத்தனை போட்டாலும் அந்த 1 2 இறந்து போகும். இறக்காம இது வரைக்கும் மனித குலம் வாழ்ந்ததே இல்லை. இவன் வந்து நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு குழந்தை 2 குழந்தைய பெற்று பிரசவம் பார்த்துட்டு நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைங்களெல்லாம் பாதுகாக்கிறோம், குழந்தை இறப்பு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றது வந்து இந்த அடிப்படையில தான். 10 குழந்தையில 10 12 குழந்தை பெற்றுப்பாங்க, அதில் 1 2 இறந்து 8 பேர் 9 பேர் அண்ணன் தங்கச்சியோட வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இவன் ரெண்டே ரெண்டு குழந்தை மட்டும் பார்த்துட்டு அதில் எத்தனையோ 2 குழந்தையில இறந்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த கணக்கை காட்டாம 2 பேர் 3 பேரை 2 குழந்தைங்க இருக்கிறத மட்டும், உயிரோட இருக்கிறத மட்டும் காமிச்சு தன்னுடைய மருத்துவத்தை உயர்வாக வந்து காட்டிக்கிட்டு இருக்கான். இப்படித்தான் அந்த போலியோ இதையும் எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேருக்கு போலியோவே வராமல் இருக்கு. போலியோ வந்த சில ஆயிரம் பேரை மட்டும் கணக்கு காமிச்சு எல்லாருக்கும் போலியோவே நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்ட்டு பொய்யான சர்வேவை கொடுக்குறான். இவனுடைய சர்வேவோ இவனுடைய ஆவரேஜும் எல்லாமே பொய். இதெல்லாம் வந்து நம்ம நம்பவே கூடாது. அதனால் முதல்ல வந்து ஆங்கில மருத்துவத்துடைய எந்த ரிப்போர்ட்டையும் பார்க்காதீங்க, அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு சீரம் இன்ஸ்டியூட் கண்டுபிடிச்சிட்டு இருக்க தடுப்பு மருந்து நமக்கே வந்து நம்மளே வந்து பாரம்பரியமானவர்கள் தமிழர்கள்.
பல அம்மை நோய்களுடைய வித்தியாசமான அம்மை நோய்களை பார்த்து வந்தவங்க இல்லையா? எத்தனையோ விதமான புட்டால் அம்மன் சொல்லுவாங்க, உவாமுல் அம்மன் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து காது வீங்கிறதும், உடம்புல குட்டி குட்டியாக வர்றதும், எத்தனையோ வகையான நாக்கில் வந்து வாய் ஃபுல்லாக ரணமாகிற அதையும் ஒரு அம்மை வகையில் சேர்ந்துக்குவாங்க. உடம்பு முழுக்க கொப்பளம் வர அம்மை போட்டிருக்கு. எத்தனையோ வகை அம்மை நோயை தமிழர்கள் பார்த்து வந்தவங்க தான். நமக்கு அம்மை நோய் புதுசு இல்லை, வெரைட்டியாக பார்த்தவங்க. இது வரைக்கும் எதையுமே கிருமியோட கம்பேர் பண்ணுறதில்ல. நமக்கிட்டேயே வந்து இவன் அம்மைக்கு முன்னாடி குரங்கை சேர்த்து வச்சுக்கிட்டு குரங்கு அம்மை நோய் இது வந்து உயிர்கொல்லி, இது வந்து பரவும் தொற்று, இதுக்கு வந்து தடுப்பூசி போடணும், 21 நாட்கள் தனிமைப்படுத்தணும்லாம் சொல்லி நமக்கே பாடம் சொல்லித்தரான். நம்மளே எத்தனையோ பேருக்கு வந்து தீர்த்தத்தை வாங்கி கொடுத்து பாட்டு பாடி இல்லையா? அதெல்லாம் ஒரு நம்பிக்கை. அதை தவறு சரி அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். குணமாச்சா அந்த இடத்துக்கு நில்லுங்க. கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இல்லை, மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏதோ ஒரு நம்பிக்கையில் ரசாயன மருந்து இல்லாமல் குணமானாங்களான்ற இடத்துக்கு தான் நம்ம வரணும். சாமி கும்பிட்டாங்களோ, தீர்த்தம் குடிச்சாங்களோ, இதெல்லாம் செய்யாமல் ஓய்வெடுத்தாங்களோ நமக்கு தேவை குணமாச்சு. ஆக மொத்தத்தில் ஒரு நம்பிக்கையில் அவங்க குணப்படுத்திட்டாங்க, போதும், நமக்கு தேவை குணமாச்சு. ஸோ அந்த இடத்த இன்னைக்கு பிரேக் பண்ண பார்க்குறான். நம்மளுடைய இறை நம்பிக்கையும் பிரேக் பண்ணுறான், நம்மளுடைய உடல் நம்பிக்கை அறிவியல் உடல் அறிவியல் நம்பிக்கையும் பிரேக் பண்ணிட்டு இன்னைக்கு தடுப்பு மருந்து செலுத்தணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்க ஆங்கில மருத்துவத்துடைய இந்த தவறான ஒரு என்ன சொல்றது அட்டூழியங்களை, வக்கர புத்தியை வந்து தடுக்கணும்னா நமக்குள்ள இருக்கிற பாரம்பரியத்தை வெளியே கொண்டு வாங்க. நம்ம பாரம்பரிய மரபு ஜீன் இருக்கு இல்லையா, எந்த நம்பிக்கையில நம்ம இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம், நோயை பத்தின பயம் இல்லாம அந்த தன்மையை, அந்த நம்பிக்கையை மீண்டும் துளிர்க்க செய்யுங்க. நோயை பத்தின அச்சத்தை ஒழிச்சிட்டு நிம்மதியா சந்தோஷமா அது எது வந்தா என்ன எங்களுக்கு குணப்படுத்திக்க தெரியுன்ற இடத்துல நில்லுங்க, நிச்சயமா சரியாகுங்க. அதையும் மீறி உங்களுக்கு பயம் இருந்தா அக்குபஞ்சர் மாதிரியான மரபொழி மருத்துவங்களை நாடி போங்க. அங்க உங்களுக்கு மருந்துகள், ரசாயன மருந்துகள் இல்லாம உங்க உடலை ஆரோக்கியமான நிலையில வச்சிருக்கும், உடலுக்கு பெரிய சப்போர்ட் கொடுக்கும். அக்குபஞ்சர் மருத்துவமா இருக்கட்டும், சித்த மருத்துவமா இருக்கட்டும், ஆயுர்வேதாவா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அதுதான் குணப்படுத்தும் இல்லை, அது எல்லாமே உடலுக்கு சப்போர்ட். குணப்படுத்துறது யார் அப்படின்னா உடல். உடல் தான் குணப்படுத்தும், அதுதான் சரிப்படுத்துறது. அதுக்கான சப்போர்ட் கொடுக்குற மருந்தில்லாத ஒரு மருத்துவமா அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்கு. அழியாத நாடி பரிசோதனை, மருத்துவ முறை, சிகிச்சை முறைகளுடைய வைத்திய முறையோட ஆணி வேறான நாடி பரிசோதனையை வச்சு இன்னைக்கும் சிகிச்சை கொடுத்துட்டு இருக்க திருக்குறள்ல சொல்ற நாடி பரிசோதனைகள், நாடி பார்க்க தெரியாத வைத்திய நே கிடையாது அப்படின்னு சொன்ன திருக்குறளுடைய தத்துவங்களை முழுசா வாழ்வியல் முறையிலையும் வாழ்க்கை முறையிலையும் இயற்கை வாழ்வியல் முறையிலையும் எல்லாத்துலேயுமே பின்பற்றிட்டு இருக்க ஒரே மருத்துவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் தான். ஸோ அதை நாடி போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சேஞ்சஸ், ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ், ஆரோக்கிய நிலையிலையும் வாழ்வியல் நிலையிலையும் மாற்றங்கள் ஏற்படும். தொடர்ந்து நம்ம காணொலியில் நிறைய விஷயங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.